அப்படின்னு ஒரு சட்டம். இப்ப நம்ம 12 மணி வரைக்குமா?
இந்த கை பிடிச்சிங்க உங்களுக்கு.
முன்னாடி 10 மணி, 10 மணியோட திறக்கணும்னு சொல்லியிருந்தாங்க.
இந்த மாதிரி ரிலாக்ஸாக ஏதாவது பேசுகிறாப்புல கட் பண்ணிட்டு பையன்கிட்ட போட்டுருங்க.
அதுக்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சி போராட்டம் பண்ணி தான் அதை வந்து அப்புறம் 10 மணியோட கொண்டு வந்தாங்க. 12 மணியோட இருந்ததை 10 மணி வரைக்கும் கொண்டு வந்தாங்க. 12 மணிக்கு ஆரம்பிச்சு 10 மணிக்கு சாத்தணும்னு கொண்டு வந்தாங்க. அப்புறம் நாங்கள் உயர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டோம். வழக்கு போட்டதுக்கு பிறகுதான் நெடுஞ்சாலை ஓரம் உள்ள கடைகளை கொஞ்சம் தள்ளி வைங்கன்னு சொன்னாங்க. குடிக்கிறவன் முதல்ல இருந்தாங்கன்னா கடைசியில் இருந்தாங்கன்னா குடிக்கிறத குடிக்க போறான், இதை தள்ளி வச்சாங்க. இதெல்லாம் கேவலமான ஆட்சி. எப்படி காமராஜர் படிக்காதவனே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பள்ளிக்கூடத்தை திறந்தாரு. திராவிட கட்சிகள் என்ன பண்ணாங்க, ஒருத்த கூட குடிக்காம இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு பூரா கிராமங்கள் தோறும் டாஸ்மாக் மதுபான கடைகளை திறந்து வைத்த பெருமை இந்த ஆட்சியாளர்களைத்தான் சாரும். இன்னைக்கு இளைஞர்கள், வயதானவர்கள் மட்டுமல்ல, மேலை நாடுகளில் எப்படி ஆண்களும் பெண்களும் சேர்ந்து குடிச்சு கும்மாளம் அடிக்கிறாங்களோ அது மாதிரி தமிழ்நாட்டிலையும் பண்பாரம் கலாச்சாரம் நிறைந்த நம்முடைய தமிழ்நாட்டில் ஆண்களும் பெண்களும் சேர்ந்து குடிக்கக்கூடிய நிலைமை இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. அந்த காரணத்தினால்தான் கோவை மாநகரத்திலே 8வது படிக்கக்கூடிய ஒரு பள்ளி மாணவி குடித்து விட்டு அந்த பள்ளி சீருடையோடு அந்த கோவை மாநகர வீதியில தள்ளாடிட்டு வந்ததை பேப்பர்ல பார்த்திருப்பீங்க, டிவிலையும் பார்த்திருப்பீங்க. இப்படிப்பட்ட ஒரு கொடுமை நம்முடைய தமிழ்நாட்டில் தான் நடக்குது இன்னைக்கு. அதே போல இன்னைக்கு வந்து இந்த தமிழ்நாட்டில் இந்த கஞ்சா இப்ப முன்னாடிலாம் பொடியா விற்கும், அது ஜெயிலில் தான் கஞ்சா கிடைக்கும். அதை அந்த பீடி முனையை முறுக்கி விட்டு உடைச்சு விட்டு அதில் அந்த பொடியை வச்சு தம் அடிப்பான். அவன் அடிக்க அடிக்க ஆகாய விமானத்தில் பறக்கிற மாதிரி அவனை பறந்துக்கிட்டே இருப்பான். அவன் என்ன செய்யறவனே தெரியாது. எதை குறிக்கோளாக வைத்து அந்த கஞ்சா சாப்பிட்றானோ அந்த செயலை அப்படியே செய்வான். இப்ப பேஸ்ட் மாதிரி வந்துருச்சு, விஞ்ஞானம் வளர்றதில்ல, கஞ்சா வந்து இப்ப பேஸ்ட் மாதிரி வந்துருச்சு, வாயில வச்சுக்கிட்டு அவன் பாட்டே போறான். இன்னைக்கு கொலை நடக்கிறதுக்கு காரணம் என்ன? கொள்ளை நடக்கிறதுக்கு காரணம் என்ன? ஊர்ல இந்த சம்பவங்கள் நடப்பதற்கு காரணம் என்ன? எல்லாம் கஞ்சா தான். கஞ்சா, அபின், குட்கா, பான்பரா தமிழ்நாட்டு வீதிகள்ல எங்க விற்கல? இந்துக்கள் வழிபடக்கூடிய கோவில்களுக்கு அருகில, இஸ்லாமியர்கள் வழிபடக்கூடிய அந்த மசூதிகளுக்கு அருகில, கிறிஸ்துவ தேவாலயங்களுக்கு அருகில, பள்ளி கல்லூரிகளுக்கு அருகில, கடை வீதிகளிலே, அரசு அலுவலகங்களுக்கு அருகிலே இது போன்ற மது போதைகளை எல்லாம் இன்றைக்கு விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதை கட்டுப்படுத்தாத காவல்துறை கை கட்டி வாய் மூடி மௌனியாக இருந்து கொண்டிருக்கிறது. காவல்துறை இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் கையிலே இருக்கிறது. என்ன செய்து கொண்டிருக்கிறார்? இப்படி இந்த நாடு கெட்டுக் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் பற்றி சிந்திக்கிறது இல்லை. ஆனா இன்னைக்கு இந்த நாடு கொஞ்சம் கொஞ்சமா வீணா போய்கிட்டு இருக்குது. விளக்கு வச்சா ஆணும் பெண்ணும் சேர்ந்து குடிக்குது. அது வசதி உள்ள பெரிய இடத்தில் நாடும் நடக்குதுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் அதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு.
பெண்கள்லாம் அதுக்கு முன்னாடி விருந்தாளி போனோம்னா நாம வெளியில வந்து வாங்கன்னு கூப்பிட மாட்டாங்க, கூச்சப்படுவாங்க. ஆனா இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு நாங்க தாய்மார்களை சொல்லல, தமிழ்நாட்டு பெண்கள்ல ஓரளவுக்கு இன்னைக்கு தண்ணி சாதம் நிறைய சாப்பிடுறாங்க. இந்த டாஸ்மாக் கடையிலே போய் நேரா வாங்குறாங்க பெண்கள், மதுபானத்தை வாங்குறாங்க. இதெல்லாம் எப்பேற்பட்ட கொடுமை, எவ்வளவு அநாகரிகமான செயல். இந்த நாடு வீணாகி போய் கொண்டிருக்கிறது. இதை பற்றி கொஞ்சம் கூட சிந்திக்காத, இதை பற்றி கவலைப்படாத அரசாக இந்த அரசு இருக்கிறது. மு க ஸ்டாலின் என்ன சொல்றாரு டிவியில? குடிக்காதன்னு சொல்றாரு. ஆனா கடையை திறந்து வச்சுட்டு குடிக்காதன்னா எவன் குடிக்காம இருப்பான்? இன்னைக்கு டீ கடை பெட்டி கடையெல்லாம் நைட்டு 10 மணிக்கு மேல இருக்கக்கூடாது. இந்த மெட்ராஸ் சிட்டியில எப்படின்னு தெரியல, கிராமங்கள்லாம் 8 10 மணிக்கு மேல கடையெல்லாம் திறக்கக்கூடாதுன்னு சொல்லி காவல்துறை சொல்றாங்க. கேட்டா என்ன சொல்றாங்க? டீ கடை பெட்டி கடை திறந்திருந்தால் சட்டம் ஒழுங்கு கட்டுவிடும் என்று காவல்துறை சொல்லுகிறது. இந்த சாராய கடை திறந்திருந்தா சட்டம் ஒழுங்கு கிடையாதா? இதை பத்தி அவங்க சிந்திக்கிறதே கிடையாது. இன்னைக்கு விற்பனை அதிகம் இல்லாத கடைகளில் ஏன் விற்பனை அதிகமாக செய்யவில்லை என்று அரசாங்கம் விற்பனையாளர்களை கேள்வி கேட்கிறது. அந்த சாராய கடையில் இருக்கிறது பூரா யார் தெரியுங்களா? எல்லாம் எம்ஏ படித்தவன், எம்காம் படித்தவன், எம்எஸ்சி படித்தவன், வேலை வாய்ப்பு இல்லாம பாவம் சாராயம் ஊற்றி கொடுக்கக்கூடிய தொழிலை தமிழ்நாட்டில் பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்படி மோசமான நாடாக இந்த நாடு போய்கிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில இன்றைக்கு விவசாயம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டிருக்கிறது. விளை நிலங்களாக இன்றைக்கு வீட்டு மனைகளாக மாற்றப்படுகிறது. விளை நிலங்கள் வீட்டு மனைகளாக மாற்றப்படுகிறது ரியல் எஸ்டேட் என்ற பெயரால். ஆக முப்போகம் சாகுபடி பண்ணாங்க. குருவ, சம்பா, தாளடி முப்போகம். முப்போகம் ரெண்டு போகம் ஆச்சு, ரெண்டு போகம் ஒரு போகம் ஆச்சு, ஒரு போகமும் கேள்விக்குறியா போச்சு. விளைநிலம் குறையுது, உணவு உற்பத்தியும் குறையுது. ஆக மக்கள் தொகை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அப்ப உணவு பற்றாக்குறை வருமா வராதா? உணவு பற்றாக்குறை தான் வரும். மனுஷனே மனுஷன் அடிச்சு சாப்பிடக்கூடிய ஒரு நிலைக்கு இந்த நாடு இன்றைக்கு சென்று கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த தொய்வடைந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த விவசாயத்தை, அழிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த விவசாயத்தை சீர்தூக்கி செம்மைப்படுத்தி அதை மேலும் வளர்ச்சி அடைகின்ற வகையில் இந்த அரசாங்கம் அதை செய்ய மறுத்துக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு காவிரியில தண்ணி கிடையாது, வானத்துல மும்மாறி கிடையாது, மும்முனை மோட்டார் போடலாம் என்றால் மும்முனை மின்சாரம் கிடையாது. இது எதுக்காகன்னா கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய கன்னடர்கள் அத்தனை பேருமே ஒன்று சேர்ந்து தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் கொடுக்கக்கூடாது என்பதிலே ஒட்டுமொத்தமாக ஒன்றாக இருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் ஓரணியில் திரளுகிறார்கள் என்றால் கிடையாது. இன்னைக்கு காவிரியில தண்ணீர் விடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு என்ன காரணம்? நம்ம கிட்ட ஒற்றுமை கிடையாது. இவன் ஜாதியால், மதத்தால், கட்சிகளால் கூறு போடப்படுகிறான். ஆனால் கன்னடத்தில் அந்த நிலைமை இல்லை. காவிரியில தண்ணி விடுறான்னு சொன்னா எல்லாரும் ஒண்ணா சேர்ந்துடுறான். எதிர்கட்சி, ஆளுங்கட்சி எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அங்க தண்ணீர் விடக்கூடாதுங்கிறதுல கரெக்டா இருக்கான். இங்கிருந்து பிழைக்க சென்றிருக்கக்கூடிய தமிழர்களை அங்க வெட்டி எறிகிறான், தமிழச்சிகளை கற்பழிக்கிறான், தமிழ்நாட்டு வாகனங்கள் எரிக்கப்படுகிறது, திருவள்ளுவர் சிலையை உடைக்கிறான். இப்படி தமிழர்களை கொடுமைப்படுத்துகிறான் கர்நாடக மண்ணிலே. ஆனால் தமிழ்நாட்டில் இதை வாய்மூடி மௌனியாக பார்த்து கொண்டிருக்கிறான். எந்த கட்சியாவது காவிரி நீர் பிரச்சனைக்காக ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று போராடுகிறார்களா? போராடக்கூடிய இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி. தொடர்ந்து 35 ஆண்டுகளுக்கு மேலாக காவிரி பிரச்சனையில ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இப்ப கூட விபிசி காலத்தில் ஒரு நடுவர் மன்றம் அமைத்தார்கள். அந்த நடுவர் மன்றத்தினுடைய ஒரு இடைக்கால தீர்ப்பு 205 டிஎம்சி தண்ணீரை தற்காலிகமாக தமிழ்நாட்டுக்கு கொடுங்கன்னு தான் சொன்னார். உடனே என்னாச்சு, கர்நாடகத்தில் அந்த சட்டத்தை மதிக்கல, அவன் தண்ணீர் விட மறுக்கிறான், எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஸ்ட்ரைக் பண்றான், தமிழ்நாட்டு வாகனங்களை தீக்கிரையாக்குறான், திருவள்ளுவர் சிலையை உடைச்சான், தமிழச்சிகளை கற்பழிச்சான், தமிழ் பெண் சின்ன சின்ன பெண்கள்லாம் தலையை கிறுக்கி தூக்கி போட்டான். அப்ப கலவரத்தை கட்டுப்படுத்தக்கூடிய கர்நாடக காவல்துறை என்ன செஞ்சாங்க தெரியுங்களா? அந்த கன்னடர்கள் அடையாளம் காட்டினார்கள் இவன் தமிழன் என்று. அப்ப அந்த தமிழனை அடித்தார்கள், காவல்துறை முன்பாகவே கொலை செய்தார்கள். அந்த காவல்துறை கட்டுப்படுத்தவில்லை. ஆனால் தமிழ்நாட்டிலே நாம் காவிரி நீர் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று அன்றைக்கு மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் போராட்டம் நடத்தினார். இங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? காவல்துறை இவன் பாட்டாளி மக்கள் கட்சியை அடையாளப்படுத்தி சிறையிலே அடைத்தார்கள். இதுதான் நடந்தது. ஆக அங்க காவல்துறை அதை செய்து, இந்த காவல்துறை இதை செய்து. அப்ப தமிழ்நாட்டில் காவிரி பிரச்சனை எப்படி தீரும்? காவிரியில தண்ணி வந்தாதானே வளம் கொழிக்கிற மாவட்டமா திருச்சி மாவட்டம், அரியலூர் மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம், தஞ்சை, நாகை, திருவாரூர், கடலூர் மாவட்டம், புதுக்கோட்டையில ஒரு பகுதி, டெல்டா மாவட்டம் சொல்றாங்க. நஞ்சையும் புஞ்சையும் கொஞ்சம் விளையாடும் தஞ்சை மாவட்டம் காவிரியிடம் கெஞ்சுகிற மாவட்டமாக மாறிவிட்டது. காவிரி கிட்ட பிச்சை கேட்கிற தண்ணி கொடுங்க. அப்ப எப்படி நெல் விளையும்? நெல் விளைஞ்சாதானே சாப்பிட முடியும். இன்னைக்கு கூட ஒரு மந்திரி மாச கணக்கில் வருஷ கணக்கில் உள்ள இருந்தார், கொள்ளையடிச்சு விட்டு பொய் வழக்குல, இது கொள்ளையடிச்ச கேஸ்ல, ஊழல் வழக்குல. அந்த மந்திரி வெளியில வந்த உடனே ஓடு மீன் ஓட ஒரு மீன் வழுவளமும் வாடி இருக்குமா கொக்குங்கிறது மாதிரி காத்துக்கிட்டே இருந்து ஒரு திருடன் கைட்ட அமைச்சர் பதவி கொடுக்குறான் இந்த தமிழ்நாட்டில். இது வேற எந்த மாநிலத்திலாச்சும் உண்டா? செந்தில் பாலாஜிக்கு வந்த உடனே அவருக்கு அமைச்சர் பதவி. இது எப்பேற்பட்ட வெட்கக்கேடான செயல். வேற நாட்டில், கேரளாவில், ஆந்திராவில், கர்நாடகத்தில், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசத்துல இது மாதிரி ஒரு கொடுமை இருக்க பாருங்க, கிடையாது. இது மாதிரி கொடுமைகள் எல்லாம் நம்முடைய தமிழ்நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அலங்கோலங்களை எல்லாம் வைத்துதான் இன்றைக்கு திருவண்ணாமலையிலே மாநாடு. விவசாயிகள் பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். நான் இன்னொன்னே கேட்கிறேன், இந்த விவசாயி உற்பத்தி செய்யக்கூடிய பொருளுக்கு விவசாயி விலை நிர்ணயம் செய்ய முடியவில்லை.
இந்த கண்ணாடியை தயார் செய்யக்கூடிய கம்பெனி இது என்ன விலை என்று சொல்லுகிறானோ அதை கொடுத்து நாம் வாங்குகிறோம். ஒரு செல்லை தயார் செய்யக்கூடிய அந்த கம்பெனி என்ன விலை சொல்லுகிறானோ அதை காசு கொடுத்து வாங்குகிறோம். இந்த மைக்கை தயார் செய்கிறவன் என்ன விலை சொல்லுகிறானோ அதை கொடுத்து வாங்குகிறோம். ஆனா விவசாயி விளைய வைக்கக்கூடிய நெல்லுக்கோ கரும்புக்கோ பருத்திக்கோ இந்த உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயி விலை நிர்ணயம் செய்கிறானா என்றால் இல்லை. மாறாக வியாபாரிகளும் அதிகாரிகளும் தான் அந்த விலையை நிர்ணயம் செய்கிறார். ஆகவே தமிழகத்திலே விவசாயம் மேம்பட வேண்டும் என்றால் உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயியே விலை நிர்ணயம் செய்ய வேண்டும். அந்த காலம் என்றைக்கு வருகிறதோ அன்றைக்குத்தான் விவசாயிகள் வாழ்வார்கள், விவசாயம் தழைத்தோங்கும். இன்னொன்னு கேட்கிறேன், இன்னைக்கு போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டம் பண்றாங்க, வேலை நிறுத்தம் செய்யறாங்க, மருத்துவர்கள் போராட்டம் பண்றாங்க, ஆசிரியர்கள் போராட்டம் பண்றாங்க, எல்லாரும் போராட்டம் பண்றாங்க, வேலை நிறுத்தம் செய்யறாங்க. ஆனா இந்த விவசாயிகள் ஒரு 6 மாத காலத்திற்கு நான் கீரையை விளைய வைக்க மாட்டேன், நான் காய்கறிகளை விளைய வைக்க மாட்டேன், நெல்லை விளைய வைக்க மாட்டேன், பருத்தியை விளைய வைக்க மாட்டேன், கரும்பு எந்த பயிரையும் விளைய வைக்க மாட்டேன் என்று 6 மாத காலம் இவன் வேலை நிறுத்தம் செய்துவிட்டால் யாராக இருந்தாலும் கஞ்சி குடிப்பதற்கு எதுவுமே கிடைக்காது. கஞ்சியை வைக்க முடியாது. ஏன் அந்த கஞ்சியை குடிக்கிறதுக்கு தொட்டுக்கையே கிடைக்காது. வெங்காயத்தை நீ தொட்டுக்க முடியாது, பச்சை மிளகாயை தொட்டுக்க முடியாது, ஊறுகாயை தொட்டுக்க முடியாது. அப்ப பட்டி கிடந்து தான் சாப்பிடணும். அப்ப பெரிய பெரிய பணக்காரங்க எல்லாம் பணத்தை வச்சா சாப்பிட முடியும்? முடியாது. உழுதவன் சேற்றிலே கால் வைத்தால் தான் யாராக இருந்தாலும் சோற்றிலே கை வைக்க முடியும். இப்படிப்பட்ட புனித தொழிலை இன்றைக்கு விவசாயிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே விவசாயம் மேம்பட வேண்டும். இன்றைக்கு பருத்தியை விளைவித்தால்தான் நாம் ஆடையை அணிய முடியும். இல்லை என்றால் ஆதிவாசிகள் மரப்பொந்துகளிலே இலைகளை தைத்து அதை ஆடையாக உடுத்திக் கொண்டார்களே, அதை போன்று ஆதி வாழ்க்கையை தான் மனிதன் வாழ முடியும். பருத்தி இல்லைன்னா ஏது ஆடை? மானத்தையும் உயிரையும் காக்கக்கூடிய தொழில் விவசாயம். இந்த விவசாயம் மேம்பட வேண்டும் என்றால் அரசும் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். ஆகவே அதுவே ஔவையார் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? வரப்புயர, வரப்பு உயர்ந்தால் நீர் உயரும், நீர் உயர்ந்தால் நெல் உயரும், நெல் உயர்ந்தால் குடி உயரும், குடி உயர்ந்தால் தான் கோன் உயர முடியும். ஆகவே மு க ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் முதலமைச்சராக இருந்தாலும் சரி, விவசாயிகள் வாழ்வு மேம்பட்டால் தான் நீங்கள் சோற்றிலே கை வைக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு தொழிலை இன்றைக்கு நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இதைத்தான் அன்னைக்கே ஔவையார் சொல்லியிருக்கார். இன்னைக்கு விவசாயிகள் எந்த அளவுக்கு அசிங்கப்பட்டாலும், எந்த அளவுக்கு புறக்கணிக்கப்பட்டாலும், எந்த அளவுக்கு அவமானப்படுத்தப்பட்டாலும் தன்னுடைய தொழிலை, முதுகெலும்பு தொழிலை, தன்னுடைய குலத்தொழிலை விடாமல் செய்வதற்கு காரணமே இந்த ஏழை இந்த மக்கள் உணவு உண்ண வேண்டும் என்பதற்காக கௌரவத்திற்காக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் வள்ளுவர் திருக்குறளிலே ஒரு அத்தியாயத்தில் 10 திருக்குறள், அந்த திருக்குறளிலே உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று வள்ளுவ பெருமான் 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த உழவு தொழிலை மேம்படுத்தி சொல்லியிருக்கிறார். ஆகவே இருக்கிற அரசாங்கம் விவசாயத்தை மேம்படுத்த வேண்டும், விவசாய தொழிலை மதிக்க வேண்டும். எப்படிப்பட்ட பணக்கட்டிலே நாம் படுத்திருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட சொகுசு பங்களாக்களில் வாழ்ந்தாலும் சரி, எப்படிப்பட்ட சொகுசு வாகனங்களில் சென்றாலும் சரி, சோறு வேண்டும் என்றால் விவசாயிகள் வாழ வேண்டும். ஆகவேதான் இந்த விவசாய மாநாடு திருவண்ணாமலையில் நடைபெற்றது. வடபுலத்தில் எப்படி விவசாயிகள் 10 லட்சத்திற்கு மேல் திரண்டு இந்தியாவினுடைய தலைநகரான டெல்லி மாநகரமே வியக்கின்ற வகையில் அங்கு சென்று டெல்லியை முற்றுகையிட்டு மாத கணக்கில் போராட்டம் நடத்தினார்களோ, அதே போல மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள், 1 லட்சத்துக்கு மேற்பட்ட உழவர்களை ஒன்று சேர்த்து சென்னை மாநகரத்தை சுற்றி முற்றுகை போராட்டத்தை நடத்துவோம் என்று எச்சரித்திருக்கிறார்கள். ஆகவேதான் தோழர்களே, இந்த ஊடகங்கள் விவசாயத்தை மதிக்க வேண்டும். நம்முடைய மரியாதைக்குரிய நாராயணசாமி ஆசிரியர் எப்படி இருந்தாலும் விவசாய குடியலாகத்தான் இருக்க முடியும். ஏனென்றால் தமிழ்நாட்டை பொறுத்த வரையில் அது யாராக இருந்தாலும் சரி, விவசாய மண்ணிலே பிறந்திருக்கிறோம், விவசாய மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய குலத்தொழில் விவசாயம், நம்முடைய முதுகெலும்பு தொழில் விவசாயம். ஆகவே அவர் கள்ளக்குறிச்சிக்கு அருகிலே பிறந்தவர் தான், அவர் விவசாய குடியிலே தான் பிறந்திருப்பார். ஆகவே வந்திருக்கக்கூடிய ஊடக நண்பர்கள் விவசாயத்தை மேம்படுத்துவதற்கான செய்தியை நீங்கள் அனைவரும் போட வேண்டும். பல பத்திரிகைகள் போடாது, அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. இந்தியா சுதந்திரமடைய 200 ஆண்டு காலம் போராடிதான் இந்த இந்தியா சுதந்திரம் அடைந்தது. போராடாதவர் இருந்தவர்களும் உண்டு, போராடியவர்களும் உண்டு. ஆக போராடிய காரணத்தால் தான் இந்தியா விடுதலை அடைந்தது. ஆகவேதான் இன்றைக்கு போடுறத போடுறாங்க, அதை பத்தி கவலை இல்லை. நீங்களாவது நம்முடைய விவசாயத்தை பற்றி, இந்த உழவு தொழிலை பற்றி, இந்த இயற்கை வேளாண்மை பற்றி நிறைய எழுத வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே இந்த மாநாட்டை பற்றி ஒரு செய்தி கூட போடவில்லை. அப்படியே போட்டாலும் கூட ஏதோ கடமைக்கு போட்டார்கள். ஆனால் இன்றைக்கு 2 நாட்கள் பொதுக்குழு சிக்கலை பற்றி மட்டும் பெரிதுபடுத்தி போடுகிறார்கள். இது வெட்கமாக இருக்கிறது. ஆகவே ஊடக நண்பர்கள் அதாவது அந்த தர்மத்தை கடைபிடிக்க வேண்டும், பத்திரிகை தர்மத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு, இந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய கௌரவ தலைவர், நம்முடைய பொருளாளர், நம்முடைய முன்னாள் ரயில்வே துறை இணையமைச்சர் அவர்களெல்லாம் வருகை தர இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு சில காரணங்களால் வர முடியவில்லை. ஆகவே நாங்களாவது செல்லவில்லை என்றால் இந்த நிகழ்ச்சிக்கு நல்லா இருக்காது என்ற ஒரு அடிப்படையிலே தான் நாங்களும் நான்லாம் தஞ்சாவூர். நான் எதுக்காக வந்தேன்னா, நம்முடைய நாராயணசாமி அவர்கள் தொடர்ந்து இந்த பத்திரிகையை தொய்வில்லாமல் நடத்த வேண்டும். ஆகவேதான் அந்த இயக்கத்தைச் சேர்ந்த நாங்களும் நம்முடைய தருமபுரியைச் சேர்ந்த வேலுசாமி மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு காரணமே உங்களை பாராட்ட வேண்டும். நீங்கள் எங்களை பாராட்ட வேண்டும் என்று இருக்கின்றீர்கள். அதுவல்ல நாங்கள் வந்தது. உங்களிடத்திலிருந்து பாராட்டு பெறுவதற்காக நாங்கள் வரவில்லை, உங்களிடமிருந்து வாழ்த்து பெறுவதற்காக நாங்கள் வரவில்லை. உங்களை நாங்கள் வாழ்த்த வேண்டும், உங்களை நாங்கள் பாராட்ட வேண்டும். இன்றைக்கு கூட தென்காசி, அதாவது குமரிமுனையிலிருந்து வந்திருக்கிறார்கள். அரியலூர் மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம், இப்படி பல மாவட்டங்களிலிருந்தெல்லாம் வந்திருக்கிறாங்க. இப்படி இந்த நிருபர்கள் வந்திருப்பதற்கு காரணம் இந்த நிகழ்ச்சியில் நாங்களும் பங்கு பெற்று இவர்களுக்கெல்லாம் தொய்வில்லாமல் பாராட்ட வேண்டும், வாழ்த்த வேண்டும். இந்த பத்திரிகை நீ தொடர்ந்து வளர வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் நாங்கள் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறோம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்து, மருத்துவர் ஐயா அவர்கள் சார்பாக, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சார்பாக இந்த பத்திரிகை நீண்ட நெடுநேரம் வாழ வேண்டும். இந்த மண் உள்ளவரை, மக்கள் உள்ளவரை இந்த பத்திரிகை வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரோடி மாபோல் தளிர்த்து மல்லிகையாய் இந்த செந்தமிழ் நாட்டிலே அக்கினி புரட்சியினுடைய மணம் வீச வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.